இந்த உகந்தை மலையில் இப்போது புத்தர் சிலையை நிறுவியிருக்கின்றார்கள். உண்மையில் நாங்கள் எம்மதத்திற்கும் மரியாதை கொடுக்கின்றவர்கள். புத்த பகவானை பொறுத்தமட்டில் அவர் உண்மையிலே ஒரு ஒரு அமைதியாக மக்கள் வாழ வேண்டும், குழப்பங்கள் இருக்கக்கூடாது, கர காருண்யம் பேணப்பட வேண்டும், எந்த இடத்திலும் குழப்பங்கள், சண்டைகள், கலவரங்கள் தனது பேரால் ஏற்படக்கூடாது என்பதை விரும்புகின்றவர் தான் கௌதம புத்த பகவான் அவர்கள். அவ்வாறு இருக்கத்தக்கதாக இப்போ உகந்தை மலையில் உண்மையில் முருகன் ஆலயத்திற்கு பக்கமாக இப்போ ஒரு சட்டவிரோதமாக ஒரு புத்தர் சிலையை அமைத்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக இப்போது அந்த இடத்தில் ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. நாங்கள் இந்த நல்லாட்சி இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்ற ஒரு விடயம், இந்த விடயத்தில் நீங்கள் இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும், சகல மக்களையும் சமத்துவமாக சமதர்மமாக வழிநடாத்த வேண்டும் என்று உங்களுடைய வார்த்தைகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்ற வேளையில் இந்த நாட்டில் மீண்டும் ஒரு கலாசார ரீதியான பண்பாட்டு ரீதியான ஒரு ஆக்கிரமிப்பை அல்லது முருகன் ஆலயத்திற்கு பக்கத்தில் இன்னும் ஒரு சிலையை நிறுவுவதன் மூலமாக நாட்டில் குழப்ப நிலையை ஏற்படுத்தாமல் இப்படியான சட்டவிரோதமான செயற்பாடுகளை தடுக்க வேண்டும். குறிப்பாக சொல்லப்போனால் வன வள திணைக்களமானது இந்த விடயத்தில் அக்கறையின்றி இருக்கின்றது அல்லது அனுமதி கொடுத்திருக்கின்றது என்று சொல்ல வேண்டும் வேண்டும் ஏனென்றால் முருகன் ஆலயம் அமைக்கின்ற விடயத்தில் அவர்கள் தடைகளை போடுகின்றார்கள், புத்தர் சிலையை வைக்கின்ற விடயத்தில் அவர்கள் ஒத்துழைப்பு வழங்குகின்றார்கள். இது தமிழ் மக்கள் மத்தியில் பலத்த சந்தேகங்களை ஏற்படுகின்றது. நாங்கள் எந்த மதத்திற்கும் எதிரானவர்கள் அல்ல, ஆனால் சட்டவிரோதமாக மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற செயற்பாடுகளை அடிப்படைவாதிகள் கைவிட வேண்டும். இதனை அரசாங்கம் விழிப்பாக செயல்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லாதுவிட்டால் இது தேவையற்ற விளைவுகளை கடந்த காலத்தில் ஏற்பட்டது போன்று ஏற்படுவதற்கு வழிகோலும் என்பதையும் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அடுத்ததாக இன்னும் ஒரு விடயம், அதனையும் சொல்ல வேண்டும். அதாவது மகளவட்டுவான் பாலம் உடைந்திருக்கின்றது. அந்த உடைந்த பாலத்தை செய்வதற்காக ஆக்கபூர்வமான செயல்பாடுகள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் அதற்கென்று இப்போது ஏழு கோடி ரூபாய் ஆர்டிடி, அதாவது வீதி அபிவிருத்தி திணைக்களத்தின் மூலமாக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதனை மண் பரிசோதனை செய்வதன் மூலமாக அடியில் இருக்கின்ற பாறையை கண்டறிந்து அதில் அதில் பாலத்தை அமைப்பதற்கான செயல்பாடுகளை அவர்கள் முன்னெடுக்கின்றார்கள். இது வீதி அபிவிருத்தி திணைக்களம் எனக்கு அண்மையில் குறிப்பிட்ட ஒரு செய்தி. ஆகவே அவ்வாறு இருக்கின்ற போது தேவையில்லாத ஒரு குளறுபடிகளை ஏற்படுத்துவதற்காக சில அரசியல் சக்திகள் அந்த இடத்தில் பாலம் அமைக்கவில்லை, அரசியல்வாதிகள் வரவில்லை என்றெல்லாம் போலியான குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்கின்றார்கள். இது அரசாங்கத்தின் செயல்பாடு தாமதமாக நடைபெறுகின்றது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். அதற்கான நிதி ஏழு கோடி ரூபாய் அமைக்க ஒதுக்கப்பட்டிருக்கின்றது என்ற விடயத்தை நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம். இன்னும் ஒரு விடயம், இதனை மக்கள் தெளிவுபட வேண்டும், வீண் குழப்பங்கள் தேவையில்லை. இன்னும் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும். இந்த பிரதேச சபைகளை, தமிழரசு கட்சியின் பிரதேச சபைகளை அமைக்கின்ற விடயத்தில் சிக்கலான ஒரு பிரதிநிதித்துவ முறை காரணமாக சில ஆசனங்கள் தமிழரசு கட்சி பெரும்பான்மையாக வென்றிருந்தாலும் ஆசனங்கள் தேவைப்படுகின்றது. எனவே இந்த இடத்தில் தமிழ் பேசும் கட்சிகள், தமிழ் பேசுகின்ற உறுப்பினர்களை கொண்ட கட்சிகள், தமிழ் தேசிய கட்சிகள் அல்லது சுயேட்சை குழுக்களாக போட்டியிட்டாலும் அவர்கள் இணக்கப்பாட்டுடன் இந்த சபைகளை அமைப்பதற்கு உதவி செய்ய வேண்டும். தேசிய மக்கள் சக்தி சொல்லியிருக்கின்றது, எந்த இடத்தில் கூடுதலான ஆசனங்கள் பெறப்பட்டிருக்கின்றோ அந்த அந்த இடங்களில் அந்தந்த கட்சிகள் ஆட்சி அமைப்பதற்கு தாங்கள் தடையாக இருக்க மாட்டோம், ஆட்சி அமைக்கின்ற விடயங்களில் தாங்கள் ஒரு நடுநிலையாக செயல்படுவோம் என்ற கருத்தையும் சொல்லியிருக்கின்றார்கள். அதேவேளை இன்னும் ஒரு விடயம், வடபுலத்தில் வர்த்தமானி மூலமாக பறிக்கப்பட்ட காணிகள் அல்லது சுவீகரிக்கப்பட்ட காணிகள் விடயத்தில் இப்போது இன்னும் ஒரு வர்த்தமானி மூலமாக அந்த காணிகளை மீண்டும் வாபஸ் பெற்று அந்தந்த காணிகளை மக்கள் பக்கமாக செல்வதற்கு அனுமதி அளித்திருப்பதாக ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த நல்ல விடயத்தை நாங்கள் பாராட்டுகின்றோம். நல்ல விடயங்களை யார் செய்தாலும் பாராட்டுவோம். எனவே நாட்டில் குழப்பம் இல்லாமல் காணி அபகரிப்புகள் மற்றும் மற்றும் தேவையற்ற விடயங்களை கைவிட்டு நல்லிணக்க விடயங்களை கையாள வேண்டும். ஆகவே வடபுலத்தில் பறிக்கப்பட்ட அல்லது அபகரிக்கப்பட்ட அல்லது சுவீகரிக்கப்பட்ட காணிகளை மீளவும் மக்களுக்கு ஒப்படைக்கின்ற விதத்தில் புதிய வர்த்தமானியை வெளியிட்டதற்காக ஜனாதிபதிக்கு இந்த இடத்தில் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேவேளை இன்னுமொரு விடயம் சொல்லப்படுகின்றது. மட்டக்களப்பில் பொது மருத்துவ மாதுக்கள் பயிற்சி நிலையம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பயிற்சி பாடசாலையை இங்கிருந்து அகற்றுவதற்கான நடவடிக்கையை பதில் சுகாதார அமைச்சின் செயலாளர் திசாநாயக்கா அவர்கள் செய்து கொண்டிருப்பதாக ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயம் அரச கர்ம மொழியாக தமிழும் சிங்களமும் இருக்கின்ற போது தமிழில் பயிற்சி கொடுக்கின்ற இந்த பயிற்சி நிலையத்தை மூடு விழா செய்வது என்பது தேவையற்ற ஒரு விடயமாகவும் தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்குகின்ற விடயமாகும். ஆகவே தயவு செய்து இதில் உண்மை இருக்கின்றதா இல்லையா என்பதை விட இப்படியான செயல்பாடுகளை செய்யக்கூடாது. செய்தால் அதுவும் இன இன நல்லிணக்கத்துக்கு இடக்கத்துக்கு ஆபத்தாக அமைந்துவிடும் என்ற கருத்தை கூறிக்கொள்கின்றேன். இந்த இடத்தில் மீண்டும் இந்த வீடமைப்புக்காக எங்களுக்கு உதவி செய்த கனவான்களுக்கும் அல்லது தர்மவான்களுக்கும் நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களது உதவிக்கரம் நேசக்கரம் என்பது பாதிக்கப்பட்ட ஏழை மக்களுக்காக தொடர்ந்து நீண்டு கொண்டிருக்க வேண்டும் என்ற கருத்தையும் இந்த இடத்தில் கூறி எங்களோடு பணியாற்றுகின்ற கனடாவைச் சேர்ந்த விசு கணபதி பிள்ளை நண்பர் அவர்களுக்கும் இந்த இடத்தில் நான் பாராட்டுக்கள், நன்றிகள், தரிசித்த யோய் சொன்னையாவுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.